நன்றி. எட்டுப்பட்டி சீமையெல்லாம் எம்மா கட்டி காக்கும் வீர மகன்.
எட்டுப்பட்டி சீமையெல்லாம் எம்மா கட்டி காக்கும் வீர மகன். சுத்து புள்ள தங்கத்தை போல இந்த மகன் ஒரு கல்லாம் சொந்த மகன். காடுகர காவ செஞ்சு சோறு தண்ணி தான் கொடுப்பேன்.
காடுகர காவ செஞ்சு சோறு தண்ணி தான் கொடுப்பான்.
ஊருக்கெல்லாம் காவ காத்து உசுர போலதான் நினைப்பேன்.
ஊருக்கெல்லாம் காவ கத்து உசுர போலதான் நினப்பான்.
சிங்கராச கம்பெடுத்தா சிங்கம் போலி தான் ஒதங்கும்.
சிங்க ராசா கம்பு எடுத்தா சிங்க மூலி தான் உறங்கும்.
காலுப்பட்ட பூமி எல்லாம் களவாணி பயடங்கும்.
காலுப்பட்ட பூமி எல்லாம் களவாணி பயனெடுக்கும்.
ஏர்முடிக்கும் சம்சாரிக்கு தோல் கொடுக்கும் மூத்த மகன். ஊருக்குள்ள பொண்ணுக்கெல்லாம் சிறுகுடுக்கு அண்ணன் தம்பி. அடடட எட்டு பட்டி சீமையெல்லாம் எம்மா கட்டி காக்கும் வீர மகன்.
அடடாடாடா.
சுத்து புள்ள தங்கத்தை போல இந்த மகன் ஒரு கல்லாம் சொந்த மகன். காடுகரகாவ செஞ்சு சோறு தண்ணி தான் கொடுப்பேன்.
காடுகர காவ செஞ்சு சோறு தண்ணி தான் கொடுப்பான்.
ஊருக்கெல்லாம் காவ காத்து உசுர போலதான் நினைப்பேன்.
ஊருக்கெல்லாம் காவ கத்து உசுர போலதான் நினப்பான்.
சிங்கராச கம்பெடுத்தா சிங்கம் போலிதான் ஒதங்கும்.
சிங்க ராசா கம்பெடுத்தா சிங்கம் புலி தான் உறங்கும்.
காலுப்பட்ட பூமி எல்லாம் களவாணி பயடங்கும்.
காலுப்பட்ட பூமி எல்லாம் களவாணி பயனெடுக்கும்.
எர்முடிக்கும் சம்சாரிக்கு தோல் கொடுக்கும் மூத்த மகன். ஊருக்குள்ள பொண்ணுக்கெல்லாம் சிறுகுடுக்கு அண்ணன் தம்பி. அடடா நாடக நாடகம் ஒன்னும் ஒரு ஊரா இந்த மகன் ஓடுறானே.
ராதாண்ணே
அப்பா அப்பா என்ன அன்பாலயத்துல எம்ம அழுகிறாளே. ஏன் நாடக நாடகம் ஒன்னும் மாசம் முப்பது இந்த மகன் ஓடுறானே.
அண்ணே
அப்பா அப்பா என்ன அன்பாலயத்துல எம்ம அழுகிறாளே. ஏதந்தானா தனானா தன தானா நானா
MKR.
தந்தானா தனானா தன தானா நானா.
இத்தனை நாள் எங்க இருந்தீங்க தலைவா?
நான் கட்டி காத்த என் தோல் பேற்றி இப்படி எரிஞ்சு போய் கிடக்கடா.
ஹலோ, ஊரக்குடி மூர்த்தி அவர்கள் அண்ணன் எம்ஜிஆர் அவர்களுக்கு நூறு ரூபாய் நன்கொடை அனுப்புகிறார்.
நூறை தாண்டலையாடா. இவன் மூஞ்சில முழிச்சனும் வந்தலேருந்து நூறு இரநூறு எழுபது அறுபது கூட்டம் பூரா விதிமாண்டு போய் கிடக்கடா.
புது பாட்டு பாடவானே, உனக்காக புது பாட்டு பாடுறேன். இனி பேசையும்பலோ இப்போ புது பாடத்தில் வச்சு இனி பேசும்புலோ
பாருங்கண்ணே. ஆஹா லூப்லோ
சேர்த்து வச்சு தண்ணி அடி முண்டை.
எப்படிண்ணே கரெக்டாக கண்டுபிடிச்ச?
உன் முகம் வீங்கிருக்கடா. செகஜோதியாக இருந்துச்சு இந்த ராம் நகர். அருமையான கூட்டம். நான் கூட பரம்பக்குடியில் ஆற்றுல அழகர் இறங்கும் போது இடிச்சு கிடந்த மாதிரி கிடந்தாங்க அந்த பெட்டிக்கு பக்கத்தில். இப்போ வெறும் பெட்டியாக இருக்க, அவன் போட்டிருந்த சட்டியை காணாமட்டான். என் தங்கச்சி பாயை சுட்டிருச்சு. இந்த பாயை இன்னும் பதினாறு வருஷத்துக்கு வச்சுருக்கணும். உன்னை கட்டி கொடுக்குற வரைக்கும் இந்த பாயில் தான் நாடகம் பார்க்கணும். ஏத்தா நல்ல வாயே இல்லையாத்தா, எழுபது ஓட்டையாடா அதில் வச்சுக்கிட்டு என்ன கூட்டம் குறைஞ்சாலும் நாங்கள் ஒன்றும் செய்ய முடியாதுங்க. எங்களுக்கு பேமெண்ட் வேண்டாத்தையும் ஊரை விட்டு போக முடியும். என் தம்பியை ஊரா நாடகம் பார்க்க வந்தாங்க. எத்தனை பேர் அவன் ஊரை விட்டுட்டு ரூட்டு தெரியாமல் வேறு ஊருக்கு போகிறானோ, எங்கன்னு திண்ணையில் படுத்து கிடக்காங்களோ. என்னைய பார்க்கும்போது எல்லாத்துக்கும் பரமக்குடி சந்தையில் செம்பரியும் குட்டி வைக்கிற மாதிரியே தெரியுமே.
ஆட்டுக்கு கொட்டை வாட்டுற மாதிரியே இருக்கடா.
ஆட்டுக்கு எந்த காலத்தில் கொட்டா என்ன பிரயத்தனி பேமனே.
சர்ரா
எங்கள் அப்பா பேரு
ஏ சொல்லு.
வேக்குரு.
ஏ பவுடர் அடிப்பானா?
இல்லை, குருணமன் தள்ளி கம்பு வீட்டில் போட்டுக்கூடாது.
சரி சரி.
எங்க அப்பா பேரு நம்பிராஜன்.
நம்பிராஜன்,
நம்பிராஜன் தான்.
அதை தான்டா நானும் சொன்னேன்.
ஆனா எங்க ஆத்தா ஆடங்கொம்மா.
சொல்கிறேன் கோத்தா. அட சொல்கிறேன் கொப்பா.
எங்க அம்மா பேரு சிலிண்டர் ரிப்பேர்
ம் ஆஹா,
நங்கே மோகினி.
அப்போனா அம்மா சுடுகாட்டில் தான் இருக்குமானே?
இல்ல இல்ல, பரமக்குடி பாஷால சாட்டைக்கிட்ட அடிச்சுக்க தெரியும்.
மோகினி பேர் வச்சுருக்காங்க, அதானே கேட்டேன்.
முத முத ஒரு உள்ள பத்துச்சு எங்க அம்மா.
சரி,
எங்க அப்பா சொன்னார் ஒத்தப்படையா இருக்கக்கூடாதுன்னு. ரெண்டாவது பிள்ளைக்கு மாசமாச்சு எங்க அம்மா.
அதுவும் சரி.
ரெட்டப்படையா இருக்கக்கூடாதுன்ட்டு எங்கள் ஐயா.
ஆஹா, அதுவும் சரித்தா.
மூணாவது பிள்ளைய பார்த்துச்சு. மூணாவது உள்ள முச்சந்திக்கு ஆகாதுன்ட்டு நாலாவது பிள்ளை வத்தாங்க.
அட கொக்கா முக்கா.
நாலாவது பிள்ளை வத்தா நாலு இருந்தால் நாசமாக போயிரும்ட்டு அஞ்சாம் படம் முருகனுக்கு நேர்ந்துக்கிட்டாரு எங்கள் அப்பா. அஞ்சாவது பிள்ளை வந்துச்சு.
அட
அஞ்சா இருக்கக்கூடாது பஞ்ச கல்யாணம் ஆயிரும்ட்டு ஆறாவது மாசமாக இருந்துச்சு எங்கள் அம்மா. எங்கள் கிளவி வந்துச்சு, ஆறாவது பத்துட்டிய சரி வராது இன்னும் ஒன்று அப்படின்னு ஏழா பத்துட்டாங்க. சரி எட்டா பத்து ரெண்டு ரெண்டு பேரும் சேர்ந்து தட்டாங்க விளையாண்டுக்குறாங்கன்ட்டு எங்கள் அப்பா எட்டாவது பிள்ளைக்கு போய் எங்கள் அம்மா நோண்டினார். எங்கள் அம்மா போகிறேன் உலக்க எடுத்து வெதரில் அடிக்க விடான்னு.
என்ன அப்பாவை அம்மா வெதரில் அடிச்சிருச்சானே?
ஆ ஏன் நீ வேணா போய் புள்ள பண்ணிட்டு வா.
இந்த உலகத்தில் எல்லாத்துக்கும் நடந்த கொடுமை தான் எனக்கு.
ஏன்னே உன்னைய வெதரில்
நான் மட்டும் என்ன உலகத்தில் குதிச்சா வந்தேன்? எனக்கு ஒன்றும் பொண்ணு கிடைக்கலப்பா.
ஏன்னே உன்னைய வெதரில் அடிச்சிட்டாங்களா?
கல்யாணம் ஆகலை.
என்னண்ணே சொல்கிற?
கல்யாணம் ஆகலைன்னா விடுவேன். உங்கள் ஊர் பக்கம் எது ரெண்டு உள்ள தாய் மூணு உள்ள தாய் இருக்கா? அந்த மாதிரி செகனட்டில் ஏதாவது இருக்கா ப்ரோ?
உன் நிலைமை இப்படி ஆகும் நான் நினைக்கவே.
இங்கே வாடா. எந்திரிச்சு வரும்போது என்னடா ஈரக்குலகலாங்கிற மாதிரி. மெதுவா வாடா தம்பி.
அண்ணே
பத்து வருஷமாக தேடுறேன், பொண்ணு கிடைக்கல. உங்கள் ஊர் பக்கம் எதுங்க பழசு வட்டை ஓடாத பெரிய டேப்பரி காடுகள், அந்த ஒன்று கிரேண்டர்கள், சும்மா நூறு நாள் வேலை ஆக்கிற கிளவியாக இருந்தான்.
அழுகாதண்ணே,
ஏன் உனக்கு அந்த நிலைமை தானே?
ஃபீல் பண்ணாதண்ணே,
எப்படியாவது ஏற்பாடு பண்ணுங்க மாமா.
மாமா தான், கவலைப்படாதண்ணே. எப்படி நான் கேட்கறதுன்னு தெரியல, இருந்தாலும் கேட்குறேன்.
நூறுரூவா கை மாற்ற வேணுமா?
அதான் கொடுத்துட்டிய.
சரி சார்.
அது இல்லைண்ணே, என் குடும்பத்தில் சம்மதம் பண்ண உங்களுக்கு சம்மதமா?
நீங்களே எப்படி இருக்கீங்களே காக்கடா மாதிரி. உங்கள் வீட்டில் பொண்ணு எந்த லட்சணத்தில் இருக்குமோ? இந்த மாதிரி இருந்தால் நான் என்னடா பண்ணேன்? மினி பஸ்ஸில் ஏற்ற மாட்டாங்க, வசுக வந்துருமாடா.
நான் தாங்க அப்படி. என் தங்கச்சி ஸ்லிம்மா அழகா இருக்க மச்சான்.
அப்படியா?
ஆ
நான் கல்யாணம் பண்ணுறது உனக்கு சிரிப்பாக இருக்காத்தா? உனக்கு போகாம அளவு வட்ட பிள்ளைய கட்டிட்டாங்கன்னா நம்ம முகரை எங்கே போய் பார்க்கறது? ஐயா, இந்த ராமநகர் என் சொந்தக்கார ஊரா என் பொண்டாட்டியை பார்த்து நூறு நாள் வேலை அட்டையிலே அடிச்சுக்கிறேன் மூஞ்சியில்.
மச்சான், அட்டலை எண்ணத்தை அடிச்சுக்கிறது, பிரண்டையை கொண்டு அடிச்சுக்குவாங்க எல்லாம். அழகு பத்த மயில்.
சீக்கிரம் கூட்டிகிட்டு வாங்கய்யா, சீக்கிரம் கூட்டிகிட்டு வாங்க.
என் தாய் காமாட்சியை போய் கூட்டு வரேன்
காமாட்சியை கூட்டிகிட்டு வாங்க. சாயந்தரம் நீர்மலைக்கு போவோம், நீர்வலா போவோம்.
மச்சான்.
போடனப்போம். அந்த ஆத்தா முத்து மாரியும் அந்த முனியாண்டி கருப்பனும் எனக்கு கண்ணு திறந்துட்டாங்க.
தாய் காமாட்சி காப்பாத்துவா.
உங்களை எவன் காப்பாத்துறான்னு பார்க்குறேன். அரும்பு குறையக்கூடாது. பதினெட்டாம் படியா போங்க, நான் அருவாளை வெட்டணும்ப்பா. எந்த குறையும் வரக்கூடாது. இந்த உலகத்திலே என் பொண்டாட்டி மாதிரி யாருமே அழகா இருந்தா நான் மண்ணவாரி தூத்துவன்டா. பதினெட்டாம் படியானே. காளி முனியாண்டி என்ன ஊரே சிரிக்குதே, என்னடா வேற எது பணம் கலங்குது அப்படின்னு வந்துட்டானா என்ன பண்றாங்க? என் விதி அவ்வளோதானா? சோழி முடிஞ்சா? ஏப்பா சிரிக்கிறியா எல்லாரும்? பணம் பலமா?
இருமா மூடு வருது இங்கே அமுக்காத.
ஏன்னா அவங்களே புலங்குறாங்க.
இல்லை
முறகாட்ட குடும்பத்தில் மொச்சப்பயிர் விதிக்கிட்டு இருந்தாங்களாம்.
இல்லை மச்சான், என் தங்கச்சி இப்படிதான் குறும்பு. இருமா ஒரு மாதிரி இருக்கு.
சோழ இளங்குயிலே.
அழகா சோடி ரெண்டு காவேரியே
என்னடா கோவால் படிப்பில் பல்படியில் பல்லு வளர்க்குற மாதிரி சத்தம் வருது.
என் தங்கச்சி பாட்டு பாடுதுங்க.
பூவே பொச்சோடுவா.
அதோட வா, நாளைக்கு டாட்டாசில் ஏற்றுறேன்.
தங்கச்சிக்கு மொட்டை நாக்குங்க.
கருத்த மச்சான்
கையை விட்டு பருப்படுத்தா.
ஏன் ரேஷங்கல்ல வேலை தானா? ஏன்னா நல்ல நேரம் மாறுறதுக்குள்ளே நம்ம மனைவியை பார்த்து இந்த முத்துமாரி கோயிலில் கல்யாணம் பண்ணிட்டு ராமநாடு உயரணும். நீ தானா அந்த தேவடியா? அடி குச்சுக்காரி முண்டை. ஏலே காவல்துறையிட்ட போய் சொல்லுடா, நாளை கேஸு கப்பி ஆயிரம். யாரை கேட்டா சுடுகாட்டு பேயத்திட்டு வந்த
மச்சான் என் தங்கச்சி காமாட்சிங்க.
மசுரை புடுங்கியாச்சு. ஏலே என்னடா வெள்ளாட்டை உரிச்சு போட்டு உப்பு கண்டம் போட்டது மாதிரி பரிதேஷ் பையமேனே.
ஸ்டைல பாருங்க, தங்கச்சி அந்த ஸ்டைல பண்றா மச்சான்.
ஆத்தா ஆத்தா மொதல் அந்த சத்து மாவு மூடைய மூடு. ஆனா பொம்பளை ஆசையே இன்னும் எண்ணூறு நாளைக்கு வராதடா. என்னை நாளை பண்ண எப்படி பொண்டாட்டி உன் பொண்டாட்டியை தொடும்போது இது மூஞ்சியம் தெரியும். இந்தா இப்படி போய் தொடுவேன், ஓ அது வெட்டி இழுத்துரும்.
அண்ணே
தங்கச்சி காமாட்சி
ஏ ஆடுகாலி முண்டை
அண்ணே ஐயா யாருண்ணே கெடா குட்டி வாங்க வந்திருக்காரா?
இல்லை பூனை குட்டி வாங்க வந்திருக்காரு. ஏத்தா அது மண்டே பாருங்க, சாணியில் கிடக்கு பாரு நட்டுவா களி. ஆகா ஏர் ஸ்டைல பாரு. அடா I love you.
No
ஏ தமிழே ஒழுங்கா பேச மாட்டேன், மொட்டை நாக்கு முண்டை.
அண்ணே ஐயா உங்களை எங்க இருந்து வந்திருக்காங்க?
தங்கச்சி. ஐயோ ஐயான்னு சொல்லாதம்மா, மாமான்னு கூப்பிடு.
நோ
நானே மாப்பிள்ள மாப்பிள்ள.
ஆமா இவர் தான் கல்யாணம் பண்ணிக்க போறாடா, அங்கிள் தான்.
அங்கிளா?
நீ இல்லாட்டா நான் பரம்பக்குடியில தீ குளிப்பேன். என்னைய மாட்டேன்னு சொல்லிடாதீங்க, நான் எங்க போவேன்?
ஐயோ மச்சான் தலைமைக்கு வந்துட்டாரே. ஐயோ மச்சான் மண்டி போடுறாம்மா.
மூத்திர கவிச்சு தாங்கலையாடா நிலை. இந்த சேலையை எங்கடா உருகிட்டு வந்திய, நாசமா போவேன்.
எனக்கு போய் இப்படி மாப்பிள்ளை பார்த்து வந்திருக்கேன். அவன் முகரே பாருண்ணே,
ஏன்டா தங்க இந்த மாப்பிள்ளைக்கு என்னடா குறைச்சு? எங்க மாப்பிள்ளை?
கருவாடு உட்காந்த பூனை ஆட்டமா.
பாவாடைக்கு பாருவேன் வடி துணியை கட்டிட்டு.
அண்ணே எனக்கு
இருமாமா, இப்படிதான் மச்சான் குறும்பு பண்ணும்.
குறும்பா வீச்சப்படுத்தவர்களா
அவ என்னன்னு கோழிக்கு முட்டை பாக்குற மாதிரி தூக்கிட்டு பாக்குறியான்னு
நீங்க என்னை மாட்டேன்னு சொல்லி
அது மூஞ்சிய பாருங்க, கருவாடு தூக்கம் அந்த பூனையாட்டம்.
ஏலே அது வேணா நான் சொல்லணும்டா.
உன் அந்தஸ்து என்னென்ன ஆகும்?
அந்து போயிடுவேன் அந்தஸ்தை.
நாளைக்கு நாங்க ரெண்டு பேரும் மேரேஜ் பண்ணி பரமக்குடி போனோம்டா,
ஆமா அன்னைக்கு பூரா கடை அடப்பு தானே.
இப்படி அழகான கிளியை வளர்த்து இப்படி குரங்கு பையன் கையில கொடுத்துட்டான்னு சொல்ல மாட்டாங்களா?
கொஞ்சம் வாங்கடா, படபடன்னு இருக்கீங்க வாரேன். அந்த பாடி எங்கிட்ட தள்ளி விடு. ஏய் சொடக்குன்னு ஒடிச்சு புரியும் சொட்டைய.
தங்கச்சி
அண்ணே
ஏய்
தங்கச்சி காமாட்சி காமாட்சி,
தம்பி நீ என்னப்பா குத்து மூடை பிடிக்கிற மாதிரி பிடிச்சிக்கிட்டே இருக்க?
என் தங்கச்சியை விட்டு நான் பிரிய மாட்டேங்க.
அண்ணே
பிரிய மாட்டேன். ஏய் எலி முண்டை.
தங்கச்சி
ஐயோ தொடுறா,
ஏய் சொடக்குன்னு ஒடிச்சு புரியும். அப்புறம் ஐயா கிடையாது
இந்த ஐயா தொடுறாரு என்னைய.
காமாட்சி,
புருஷன். தங்கம் எனக்கு இதாண்டா எனக்கு பத்திக்கிட்டு வருது. டேலே எனக்கு என்னண்டோ வருதுடா, இருங்கடா.
ஐயோ இந்த ஹேர் ஸ்டைல என் கண்ணே பட்டுருச்சு.
ஏலே ஏர் ஸ்டைல் இல்லடா தங்கம். யாரு கிளி யாரு குரங்குடா?
நான் கிளி நீ குரங்கு.
போ.
காமாட்சி,
அண்ணே
ஏ காமிக்க விடாத
அண்ணனுக்காக தான் இந்த சம்பந்தம் நல்ல சம்பந்தம்டா. எங்கே தேடுனாலும் இப்படி ஒரு மாப்பிள்ளை உனக்கு கிடைக்க மாட்டான்.
தம்பி. தம்பி எனக்கு மூணு வருஷம் ஆகட்டும், நான் பொழைச்சு கிடந்தா சொல்லி விடுறேன்.
ஐயோ அது வரலும் என் தங்கச்சி தாங்காதுங்க.
நீ என்ன நினைச்சி என்ன இப்படி பாங்கணத்துல தள்ளி விட பாக்குறியா அண்ணே?
என்னது?
ஓ பாங்கணத்துல தள்ளி விட பாக்குறியா?
ஏலே அதெல்லாம் நான் பேசுகிற வசனம்டா.
அண்ணனுக்காக ஏத்துக்கடா. ஓ கால்
ஐயோ அண்ணே உனக்காக நான் கல்யாணத்துக்கு சம்மதிக்கிறேன்னு,
ஏலே சிவாஜி கணேசன் சாவித்திரி தோத்து போனாங்களடா. உங்க நடிப்பு முகரையும். இவன் அண்ணனை நல்லா புல்டோசர் மாதிரி இருக்கேன், அவன் சேச்சி கொழுவு மாதிரி இருக்கா.
தங்கச்சி
உனக்காக நான் கல்யாணத்துக்கு சம்மதிக்கிறேன்.
ஒரு மாதிரி இருக்கு, இங்க பிடிக்காது.
ஏப்பா உங்க மடுவை போட்டு உங்க தங்கச்சி என்னம்மா பண்ணுது?
அது நாங்க அப்படிதான் விளையாடுவோம்.
கேவல போய் குடும்பமா?
மச்சான் கல்யாணத்துக்கு சம்மதிங்க.
ஆ
நீங்க தானங்க சொன்னீங்க ரெண்டு புள்ள.
நான் தாலியை எங்கே கட்டுவேன்?
நம்ம கோயில் இருக்கு மச்சான், முத்துமாரி கோயில்.
கட்டிட்டு போனால் எங்கள் ஊருக்கார ஊரா அரண்டு போயிடுவாங்களே, ஏதோ ஒத்தப்பனை முனின்னு நினச்சி.
மச்சான் கல்யாணம் பண்றதெல்லாம் இருக்கட்டுங்க, என் தங்கச்சிக்கு உதட்டோட உதட ஒரு முத்தம் கொடுத்தி என்ன?
நோ நோ ஐயோ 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 நீ சாவ சொல்லி சாவ.
தங்கச்சி காமாட்சி,
அவன் முதல்ல போய் என்னைய முத்தம் கொடுக்க சொல்லி அண்ணே
ஏலே செரு பிஞ்சு போகுது. நான் இது பண்ணணும். அது பல்ல பாருங்க, கட்டிங் பிளேடு மாதிரி.
ஒரு முளை கயிறு வாங்கி கொடுத்துறேன், நானும் செத்து போயிடுறேன்.
ஏய் எதுக்கு கயிறு எறும்பு சாப்பிச்சை போட்டு விட்டா குடும்பத்தில் சுத்து.
பரம்பரை பரம்பரையா நாங்க இதை
ஐயோ அவனுக்கு அப்படி கல்யாணமே வேணாம்னே.
தங்கச்சி சாமி குத்தம் ஆயிருமா?
அவன் முகரைய பார்த்தாலே எனக்கு பிடிக்கலண்ணே, அவனு போய் என்ன கட்டி வைக்கிறேன்ற அதுலயே முத்தம் கொடுக்க சொல்றேன்.
தாய் காமாட்சி காப்பாத்துவாமா?
உங்களை
தங்கச்சி தங்கச்சி
ரொம்ப நடிக்காதேடா, காசு தர மாட்டேன்டா.
முத்தம் குர்ரா, அண்ணனுக்காக முத்தம் குர்ரா, அண்ணன் ஜீவ சமாதி ஆயிருவேண்டா.
நீ சொல்றேன்றதுக்காக கொடுக்குறேன்னு.
இருங்க, முத்தத்தை எங்கே கொடுக்க போறீங்க எனக்கு? உதட்டலையா? கொஞ்சம் இருங்க, நொண்டிச்சாமி பூசாரியை மாறிக்கிறேன்.
மச்சான் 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 முத்தம் கொடுத்தா மரியாதை.
ம்
தங்கச்சி
ஜெயா ஜெயா
எதுக்கு வாயை பொத்திக்கிட்டு கத்திக்கிட்டு இருக்கீங்க? என்னாச்சு இப்ப?
கொஞ்ச நேரத்தில் என்னை காலி பண்ண தெரிஞ்சாங்க.
யாரு?
எவா உன்னைய நான் இளையதாரமாக கட்டினது சந்தோஷப்படுறேன், இப்போ வருத்தப்படுறேன்.
என்ன மாமா கல்யாணம் பண்ண சந்தோஷப்படுறீங்களா வருத்தப்படுறீங்களா?
கொஞ்சம் ஆயிரம் தான் இருந்தாலும் நீ எனக்கு இளையதாரம். இளையதாரத்தை எங்கள் பொம்பளையால் ஊரம் சொல்லுவாங்க, இளைய வடியா, எம்கேஆரோடைய இளைய வடியா, நீ எனக்கு இளைய வடியா, இதுதான் உங்கள் அக்கா பாலத்தேவடியா.
அது என்ன பாலத்தேவடியா?
பாலத்து பக்கத்துல வந்திருக்கோம்ல, அதாவது பாலத்து தேவடியாண்டிவேன்.
அடி பாவி மவளே, என்னடி இது?
எது என்னது?
இவன் எனக்கு சக்கலாத்தியா?
ஆமா, உனக்குதான்.
மொத உன் மூஞ்சிய கண்ணாடியில பாத்திருக்கியா?
ஓ மூஞ்சி இதுல பாரு.
என்னதான் கிளி மாதிரி பொண்ணாடி இருந்தாலும் குரங்கு மாதிரி வெப்பாடி வச்சிருப்ப, சரியா போச்சு.
யாரு கிளி யாரு குரங்கு?
நான் கிளி, நீ குரங்கு.
சொந்தக்கார ஊர்ல
வந்துட்டியா அத்தா வந்துட்டியா அத்தா வந்துட்டியா அத்தா வந்துட்டியா. ஐயோ ஐயோ, அடே என்ன ஏற்றத்தை ஏற்றத்தே வந்துருவியா, ஏகிட்டத்தே வந்துருவியா, அவசாரி பையன் ஏகிட்டத்தே வந்துருவியா. என்ன மைய வச்சாலும் மருந்து வச்சாலும் அதை கொலையா அவன் கேட்டுக்கிட்டான்.
நீ பாட்டுக்கு வேற எதுலயும் அடிச்சுக்காத, கொலை கேஸ்ல உள்ள போயிருவோம் நாங்க. ஐயோ அடி தட்டுவாணி முண்டை, ஊராட்டு புருஷனை போட்டு ஏறி உனக்கெல்லாம் வெக்கமா இல்ல?
ஒரு சொந்தக்காரி அதுவும் கேட்கறாள், தக்கலாத்தி ஒருத்தி கூட கேட்கறாள். என்ன மைய வச்சு அவளை அவனை அந்த பாடு
ஓப்பிட்ட அந்த இதை மூடு முத கிளியா சட்டிய.
நீ ஒண்ணுதான் போடுத்தா.
ஏன் புருஷன்டி அது?
பூரா சொந்தக்கார ஊர்ல மானம் போகுது.
காமாட்சி தங்கச்சி கொடுமைப்படுத்துறானே, கேட்க பார்க்க ஆளு இல்லைன்னு. காமாட்சி
ஏ ஏ ஏற்கனவே
வேணாம்.
காமாட்சி
அண்ணே, ஏ மாமா, ஏற்கனவே இந்த பிள்ளைக்கு குளுக்கோஸ் ஏத்தி கூட்டு வந்திருக்கியே, மேற்கொண்டு கொலை கேஸ்ல உள்ள போப் போற.
இவன் இவன் முகரை பார்த்துட்டாடா, நான் முதல்ல வேணாம்ட்டானே.
யாரு மகனை பார்த்து யாரு வேணாம் சொன்னா?
ஏ ஒரு அதுலயே மிஸ் புருவேன்.
ஏன் புருஷன் அழகுடி, உன்னை இதுல மிச்சம் முடிய பாத்துக்க.
நீ எல்லாம் என் காலையில குறையாடா.
மச்சான் என் தங்கச்சிக்கு கொட்டை தெரியுதுங்க.
அது கொட்டை இல்லைங்க, கேர் பண்ணு.
ஏலே
ஊஞ்சல் ஆடுறியா? ஊஞ்சலு
ஏ நீ எல்லாம் என் கூட பிறந்த அண்ணனாடா.
ஏண்டி லூசு முண்டை?
ஏலே தங்கச்சியை பார்த்து என்னடா கேட்கிற கேள்வி கேட்கிற கொட்டது என்னடா? எப்ப விழா கமிட்டி வாங்க, இவன் என்னை கொன்றுவான். கொலக்கத்துல நீங்க தான் உள்ள போகணும்.
காமாட்சி
ஏழை போன பொத்துடா நீ.
ஏன் புருஷன்டி? ஏன் புருஷன்? ஏன் புருஷன்?
யார் புருஷன்?
ஏன் புருஷன்?
வச்சுக்கா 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 நீ.
ஓ ஸ்கிப்பிங் விளையாடுறியா? அந்த அளவுக்கு ஆயிடுச்சா?
ஏழை என்னடா கொட்டாட்டம் போடுற?
ஏண்டி ஊரை கடத்த முண்டை? ஏண்டி? ஏ ஏ
மானம் போதுடி.
ஏழை ஏன் கடிக்குமா கடிக்க, ஏன் குடிக்குமா குடிக்க.
ஓ கடிச்சியா? ஓ குடிச்சியா?
மானத்தை பத்தி நீ பேசுறியாடா?
ஏ பெரிய நீ உத்தம புத்தி நீ.
ஒரு சொல்லுக்கு கட்டுப்படி, ஒரு சொல்லுக்கு கட்டுப்படி இல்லைண்டா உன் மானத்தை காத்துல பறக்க.
ஏன் இல்லை என்னடி செய்வ?
ஆடிங்க.
காத்து எங்க அடி ஊரை கடத்த முண்டை.
ஏய் நீ என்ன பாவாடை கட்டியிருக்க? வா
மச்சான் அந்த சீன் எப்போ மச்சான் வரும்?
ஏ இந்த அடி கேட்ட முண்டை. என்னதான் நான் அவ்வளவு அழகா இருக்கேனா அவ பின்னாடியே தெரியுது நீ எல்லாம் மனுஷனா?
தங்கச்சி.
ஏ இந்தாயா
காமாட்சி
ஏ காமிக்கவே இல்லடா.
ஏதோ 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 ஒரு மயக்கம், எப்படி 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 வந்தது
கண்ணை இழுத்து வளைச்சு என்ன பாரு புரியும். அதை ஏதோ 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 ஒரு மயக்கம். அது எப்படி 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 வந்தது எனக்கும்.
ஆ, மூணு பேர் ப்ளூ கலர்.
நிலவ போலே
படபடக்குது,
ஓஹோ
நினைக்க நினைக்க
சிலு சிலுக்குது,
நிலவ போலே
ஆஹா
படபடக்குது,
நினைக்க நினைக்க
சிலு சிலுக்குது.
பளபளக்குது கிருகிருங்குது பளபளக்குது
ஏ இந்தா இந்தா இங்கே பாரு தெரியும்.
வளைச்சு என்ன பாரு புரியும். அட ஏதோ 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 ஒரு மயக்கம். இது எப்படி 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 வந்தது எனக்கும்.
கண்கள் பட்டதும்
கைக்கு வந்தது கைகள் பட்டதும் போச்சா?
காமாட்சி காமாட்சி
சோலி முடிஞ்சு.
காமாட்சி.
அண்ணே, அது முட்டை இல்லடி கொட்டை.
அதுல வேற முன்னாடி ஸ்டைல் முடி வேற. மங்களகரமா எனக்கு நினைச்சிருக்க
எந்திரிச்சு வாடி.
ஐயா
ஆத்தடி.
என் பொண்டாட்டி இங்கே வாருவேன். ராம்நகர் முத்துமாரிக்கு மாடி இறக்கிட்டா வாடி. சந்தனம் சேர்க்க சாயல் ஓடி போவான்.
என்னத்தான் எம்கேஆருக்கு பேரு புகழும் கிடைக்கும்.
என்ன பேரு?
என்ன பேரு?
ராம்நகர்ல வந்து ராதாகிருஷ்ணன் என்ன தேடா மதுரை புடுங்குனான்னு சொல்லட்டும்.
எந்த அவசரமா?
என்கிட்ட மண்ட மதுரை போகட்டும்.
காமாட்சி.
ஆத்தாடி.
அங்க தொங்குது, இங்க தொங்குது, அங்கேயும் தொங்குது, இங்கேயும் தொங்குது.
ஏய்,
இந்த
யார் இப்படி பொம்பளை நான் பார்த்ததே இல்ல.
ஆலோலா ஹாய்
ஆலோலம் சோ ஆலோலமே ஆலோலம் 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 சோ ஆலோலமே ஆலோலம் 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 சோ ஆலோலமே சோ.
சோ.
சோ சோ
அண்ணா ஆளுக்கு ஒரு பக்கம் நின்று பறவை வரட்டுமா?
ஆமாத்தா, வேலிமலை சாரல் வருகிறார் கரடி
ஆலோலம் சோ.
கரடியா?
நாரதர்.
மச்சான், என் தங்கச்சி தாய் காமாட்சி அருளால, எங்க குலதெய்வ காமாட்சி அருளால என் தங்கச்சி காமாட்சி மாசமா இருக்குன்னு கேள்விப்பட்டேங்க.
ஆமாங்க,
சந்தோஷமான விஷயங்க. எங்க குடும்பத்துல ஒரு குத்து விளக்கு ஏத்த ஒரு பெண் வாரிசு பெத்து கொடுக்க மச்சான்.
மண்ணெண்ண வேலை கறந்த வேணாம்ன்றேன்.
பரவாயில்ல மச்சான்.
சொல்லுங்க மச்சான்.
தங்கச்சி வாய் வவுருமா இருக்கு.
ஓ, எங்கடா வயிறு இருக்கு சொல்லித்த.
தங்கச்சிக்கு வளகாப்பு நடத்தணுங்க. வளகாப்பு கோயிலில் வச்சுக்கோமா, வீட்டில் வச்சுக்கோமா மச்சான்?
பரமக்குடி சுடுகாட்டில் வச்சுக்கிறோம். ஏழை நீ உள்ள வாடா.
மச்சான் தாய் மாமே முடியாது, எங்கே கெடுப்போம்? ஐயா.